ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு promo வந்திருக்கு. அதாவது இதெல்லாம் நம்ம நினச்ச விஷயங்கள் தான். இது மாதிரி நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தோம், நடந்துருச்சு. ஏன்னா இங்கே வந்து எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டாங்க, யாருமே இங்கே வந்துட்டு சண்டை போடாமல் இருந்ததில்லை. பட் மாயா Poornima மட்டும் அது என்னன்னே தெரில, என்ன மாயா மந்திரமோ தெரில, மாயா போட்ட மந்திரமா இல்லை Poornima வச்ச சூனியமான்னு தெரியல, சண்டை போடாமல் இருந்தாங்க. பட் நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா மாயா கரெக்டாக தான் சொன்னாங்க, பட் Poornima ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து வில்லி அப்படி தானே ரவுடிசம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அராத்து பரதனை பண்ணிட்டு இருந்தான். இப்போ மட்டும் என்ன நீங்கள் நல்லவங்களா மாறுறது? இந்த படத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரவுடி கூட்டத்தில் ஒருத்தர் மட்டும் திருதுன்னு நினச்சா அவங்க போட்டு தள்ளுவாங்க. அந்த மாதிரி அது என்ன நீங்கள் மட்டும் மாறுறது, அப்போ நாங்களாம் மாட்டிக்கணுமா அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு சண்டை நடந்தது. அதுக்கப்புறம் மாயா இப்போ கன்வின்ஸ் பண்ண விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முட்டிக்குது. என்னென்னா டான்ஸ் மாரத்தாலையும் அடுத்த ஒரு டாஸ்க்கு சூப்பராக இருக்குது. இது வந்து உண்மையிலே கண்டிப்பாக நேற்று விட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு டீம்லேருந்து வந்துட்டு மோதுறாங்க. இதில் வந்து என்ன சாங்னா வந்தேன் வந்தேன் மீண்டும் நான் அந்த பாட்டு சூப்பர் சாங்கு. அதை வந்துட்டு டான்ஸ் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க நம்ம ரம்யா கிருஷ்ணன் அண்டு சிம்ரன் மேம், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து Raveena வும் மாயாவும் அவங்களுடைய அந்த ஸ்டெப்புக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அவங்க கேரக்டரில் மோதுறாங்க. இதில் கமல்ஹாசன் அவர்கள் கேரக்டரில் யார் வராருன்னு நம்ம விக்ரம், அதாவது வைகை புயல் வடிவேல் மாதிரி இருக்கார் இல்லையா, அவர் வந்திருக்காரு. ஆனால் உண்மையிலேயே விக்ரம் நேற்று செம்ம மாசா பண்ணியிருந்தார். பட் அவரோட அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் நம்மளுக்கு பார்க்க முடியாமல் போயிடுச்சு, கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. பட் த்ரூ இது வந்துட்டு நம்ம அர்ச்சனாவுக்கு அப்புறமா இவர் நல்லா பண்ணியிருந்தார், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது, சூப்பராக பண்ணார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற விஷயங்கள் அதில் வந்து நம்ம Poornima வந்துட்டு அந்த டீம், அதாவது Poornima, vijay varma, அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனாலாம் இருக்காங்க. அந்த டீம்லேருந்து இவங்க சொல்கிறாங்க, Raveena நல்லா ஆடிச்சு, நீ நிறைய இடத்துல உங்களுக்கு ஆட ஸ்பேஸும் கொடுத்துச்சு, இதை பார்த்தா கரெக்டாக ஹேண்டில் பண்ண மாதிரி இருந்துச்சு Raveena அப்படின்ற மாதிரி சொன்னவொடனே இவங்க டென்ஷன் ஆகிறாங்க. என்ன எல்லாம் Raveena Raveena வா சொல்கிறாங்க, மாயாவை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க. வெளியே வந்து சண்டை நடக்குது. அப்போ அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ எப்படி சொல்லலாம் அப்படின்போது Poornima வந்துட்டு அப்புறம் என்னதாங்க பாயிண்ட் வைக்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து புரிஞ்சிக்காம எப்பவுமே அப்படி தான் பண்ணுறீங்கன்ட்டாங்க. ஸோ முதல்லேருந்தே Poornima அப்படி தான் பண்ணுறாங்கன்றதை அங்கே உடைக்கிறாங்க. உண்மைதான் அது. ஏன்னா எப்பயுமே அப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கள் வளர்த்து விட்டீங்க, அப்போ வளர்த்தது இப்போ வந்து உங்கள் வளர்த்த கடா மாறல பாயுது அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன், நீங்கள் அப்படி மாற்றி விட்றீங்க அப்படின்ற மாதிரி வேறு பயங்கரமாக ஒரு குற்றச்சாட்டை வந்து Poornima மேலே வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்லிடுறாங்க, நீங்கள் இதை சொன்னதுக்கப்புறமா இதை பற்றி பேசுறதே வேஸ்ட்டுங்கன்னு சொல்லிட்டு நேற்று மாதிரி கோச்சிட்டு போயிடுறாங்க. பட் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி சண்டை வந்துட்டு அப்படியே முத்திட்டு போச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அடுத்த வாரம் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டு வெளியே போனால் இன்னும் நல்லா இருக்குன்றதான் என்னோட கருத்து. ஏன்னா கரெக்டாக இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்ததுக்கப்புறமா ராமலேஷன்ஸ்குள்ளே வரவே இல்லை. இது என்ன நான் ஒன்றுமே புரியல எனக்கு. எல்லாருமே வந்து டவுட்டாக டவுட் ஆகுது, அது எப்படி மாயா மட்டும் வரவே மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் Poornima வந்தாங்க, டேஞ்சர் சோனில் இருந்தாங்க. அடுத்த வாட்டி வந்தால் Poornima காலி. ஆனால் அவங்க வராமல் வந்து எஸ்கேப் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ இது என்ன ஒரு மேட்டர்னு ஒன்றும் புரியல. இல்லை bigboss டீமே ஒரு பயங்கரமான சதியை ஏற்பாடு பண்ணுறாங்களா ஏற்பாடு பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் அடுத்த வாரம் வந்தால் கண்டிப்பாக காலியாகிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சண்டையை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மற்றவங்க போடுற சண்டையை பார்த்து எவ்வளோ ரசிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்து ரசிக்க வேண்டியதான். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.